வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானதி அவங்க வீட்டுல வான வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்க அய்யனார் குடும்பத்துல அஞ்சு பேரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சேரன் பரிமாறிட்டு இருக்காரு. டேய் பாண்டி, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறியான்னு கேட்க, ஆ வையனேங்கிறார் அவரு. அண்ணே, வானதிய வீட்டுல விட்டுட்டு வந்தியே, ஏதோ பிரச்சனை இல்லையா, எல்லாம் ஓகேவா? சும்மாவே போட்டு அடி அடின்னு அவங்க வீட்டுல அடிப்பாங்க அப்படின்னு பல்லவன் கேட்க, பாண்டியன் சாப்பிட்டுட்டு இருக்கவர் சிரிக்க ஆரம்பிக்க அவருக்கு பயங்கரமா பொறையேறிடுது. சேரன் பதறி போய் டேய் டேய் தண்ணி குடிடான்னு சொல்ல தண்ணி குடினேன்னு பல்லவன் எடுத்து கொடுக்குறாரு. பாண்டியன் தண்ணிய குடிக்க எதுக்குடா சிரிச்சாங்கிற மாதிரி சோழன் பாக்க, என்ன இவரு இப்படி எல்லாம் சிரிக்கிறாரேன்னு நிலா பாக்குறாங்க. டேய் பாத்துடாங்கிற சோழன் எதுக்குடா சிரிக்கிறேன்னு கேட்க, தண்ணிய ஒரு செம்பையும் குடிச்சு முடிச்சுட்டு இன்னும் இருமிட்டு இருக்காரு பாண்டி. பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே இருக்க நிலா புரியாம பாக்குறாங்க. நான் கூட கேட்கணும்னு நினைச்சேன், இப்ப அந்த பொண்ணு வீட்டுல எல்லாம் ஓகே வாங்குறாரு சோழன். பாவண்டா அந்த பொண்ணு, பிரச்சனை நம்ம வீடு தேடி வந்தது, அப்படி வந்த பொண்ணை நம்ம திருப்பி அனுப்பிட்டோம், அது அங்க என்ன கஷ்டப்படுதோ என்னவோங்கிறாரு சேரன். அண்ணே, அங்க நடந்த காமெடியை கேட்டா எல்லாரும் என்னை விட அதிகமா சிரிப்பீங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, அப்படி என்னடா நடந்துச்சுங்கிறாரு சேரன். அவளை கொண்டு போய் விடும்போது எனக்கும் ஒரு மாதிரி பயமா தான் இருந்துச்சு, வேற வழி இல்லாம தான் கொண்டு போய் விட்டேன் அப்படின்னு பாண்டி சொல்ல எல்லாரும் பாண்டியவே பார்த்துட்டு இருக்காங்க. வானதி இன்னைக்கு கடைக்கு வந்தா எப்படி சமாளிச்ச, அவங்க ஏதாவது அடிச்சாங்களான்னு கேட்டா அப்படின்னு பாண்டியன் நிறுத்த, கேட்டா அப்படின்னு ஆர்வமா கேக்குறாரு சோழன். அம்மா அப்பா அண்ணன் எல்லாம் அடிக்கிறாங்கன்னு ரூம்ல போய் கதவை சாத்திக்கிட்டு போலீஸுக்கு போன் பண்ணியிருக்கா அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆ அப்படின்னு எல்லாரும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அப்புறம் அப்படின்னு சோழன் சுவாரஸ்யமா கேட்க, போலீஸ் வந்து கதவை திறக்க சொன்னதுக்கு அப்புறம் தான் திறந்திருக்கா, அவங்க வீட்டுல செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க போல அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆ அப்படின்னு சுவாரஸ்யமா கதை கேட்கிறாரு சோழன். இவ எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருக்கா, என்ன அடிக்கிறாங்க, டார்ச்சர் பண்றாங்க, கொலை மிரட்டல் விடுறாங்க, இங்க என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருக்கா. போலீஸ் அவங்க அம்மா அப்பா அண்ணன்னு எல்லாரையும் லெப்ட் ரைட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, ம் அப்படின்னு சிரிப்போட சோழன் பார்க்க அடேங்கப்பான்னு நிலா பாக்குறாங்க. அவளுக்கு இனிமே ஒழுங்கா சாப்பாடு போடணும், நல்லா பாத்துக்கணும், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு அவங்க அண்ணனையும் அம்மாவையும் போலீஸ் முன்னாடியே லெட்டர் எழுத சொல்லி கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க. மொத்த குடும்பமும் அதுல சைன் போட்டிருக்குது அப்படின்னு பாண்டி சொல்ல இப்ப எல்லாருமே சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. நிலாவும் கூட விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சதுல சோழனுக்கு பொறையே ஏறிட, டேய் பாத்து பாத்துடாங்கிறாரு சேரன். அவரு அடுத்த செம்பு எடுத்து காலி பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் எப்படின்னா அவங்க வீட்டுல யாராவது அவளை டார்ச்சர் பண்ணுவாங்க, நல்லா பாத்துக்கிறாங்களாம், திட்டுறது அடிக்கிறதுன்னு எதுவுமே கிடையாதான் அப்படின்னு பாண்டி சொல்ல எல்லாருமே சந்தோஷமா பாக்குறாங்க. நிஜமாவே இதெல்லாம் நடந்துச்சா பாண்டி அப்படின்னு சேரன் கேட்க, ஆமாண்ணே, அவளுக்காக போலீஸ் வீடு தேடி வந்து பேசி இருக்காங்க. அவங்க பர்சனல் நம்பர் வேற அவகிட்ட கொடுத்து ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணுமான்னு வேற சொல்லிட்டு போயிருக்காங்களா. இப்ப வானதிய பார்த்தாலே வீட்டுல எல்லாரும் பயப்படுறாங்களா. இதையும் கேளுனே, இப்ப அவ அங்க உட்கார்ந்தா கூட அவ பக்கத்துல யாரும் வந்து உட்கார்றது இல்லையா அப்படின்னு பாண்டி பெருமையும் சந்தோஷமா சொல்ல, மாஸ் பண்ணிடுச்சுடா வானதி அப்படின்னு சோழன் சொல்ல ம் அப்படின்னு தலையாட்டுறாரு பாண்டி. நல்லா ஸ்மார்ட்டா யோசிச்சு பண்ணியிருக்காங்களே, சூப்பர் அப்படின்னு நிலாவும் தலையாட்டுறாங்க. என்ன இருந்தாலும் அப்பா அம்மா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதெல்லாம் சரியில்லடா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அப்பா அம்மானாவே நல்லவங்கன்னு மட்டும் நினைக்காதண்ணே, அவங்க வானதியை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்களே அதெல்லாம் தப்பு இல்லையான்னு கேக்குறாரு சோழன். தப்பு தான் அப்படின்னு மெதுவா சொல்றாரு சேரன். அவங்க தான் பெத்தாங்கன்னா அவங்களே அடிச்சு சாகடிச்சிருவாங்களா என்னன்னு, வானதி இப்படி பண்ணினதுதான் சரி அப்படின்னு சோழன் சொல்ல பாண்டியன் ஆமான்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்காரு. நிஜமாவே பெரிய விஷயம்தான், ஆனா எனக்கு அப்படி தோணவே இல்லை பாருங்களேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க உங்களுக்கும் எங்க மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா அப்படின்னு சோழன் கேட்க, ஐயே அது இல்ல, எங்க வீட்டுல என்ன டார்ச்சர் பண்ணும்போது அவங்க மேல ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு தோணலைன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, உங்களுக்கு பாவம் இலகின மனசுங்க அப்படின்னு சோழன் சொல்ல பாண்டியனுக்கு சுறுசுறுன்னு வருது. ஆ பேசுவடா பேசுவ அப்படின்னு சொல்ல பல்லவன் எல்லாரையும் பார்த்து சிரிக்கிறாரு. இல்ல நானும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அப்படி கொடுத்திருந்தா நானும் வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு நிலா சொல்ல எல்லாருமே அமைதியா அவங்களையே பாக்குறாங்க. போலீஸ் வந்து வார்ன் பண்ணிட்டு போயிருப்பாங்க, நான் என் வீட்லயே என் இஷ்டத்துக்கு இருந்திருப்பேன் அப்படின்னு நிலா சொல்ல சோழன் உடனே ஐயையோ நல்ல வேளை இந்த மாதிரி ஐடியாலாம் உனக்கு தோணலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. ச்சே நானும் அந்த மாதிரி யோசிச்சு பண்ணியிருக்கணும் அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க நீங்க சொல்ற மாதிரி நடந்திருந்தா உங்க லட்சியம் என்னங்க ஆகுறது? அவங்க உங்களை சென்னைக்கு வர விட்டுருப்பாங்களா இல்ல வேலை தான் பார்க்க விட்டுருப்பாங்களா? அதையெல்லாம் தாண்டி உங்க அப்பா பார்க்காத போலீஸாங்க, அவரு போலீஸ் எல்லாம் அப்படியே லெப்ட்லயே டீல் பண்ணி இருப்பாரு அப்படின்னு சோழன் சொல்ல நிலாவுக்கு இன்னும் மனசாகல. சரி விடுங்க, முடிஞ்சு போனதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? ஆனா வானதி இவ்ளோ தைரியமா ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. உங்க மேல அவளுக்கு அவ்வளோ லவ் பாண்டி அப்படின்னு நிலா பெருமையா சொல்ல பாண்டி பெருமையும் சந்தோஷமா சிரிக்கிறாரு. உங்களை நம்பி வீட்டை விட்டே வந்துட்டாங்க, நீங்க அவங்க கிட்ட பேசி சமாதானம் பண்ணி அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கீங்க. அதையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே உங்க மேல இருக்க லவ் தான் காரணம். அவங்கள மட்டும் நீங்க எந்த காரணத்துக்காகவும் விட்டுடவே கூடாது அப்படின்னு நிலா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்ல பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா தலையாட்டிட்டு இருக்காரு. ஆமாங்க, என்னை நம்பி நீங்க வீட்டை விட்டு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு என் மேல எவ்வளவு நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சோழன் சைக்கிள் கேப்ல அவரோட பிட்டை போட்டு பார்க்க நிலா ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பிக்கிறாங்க. எக்காரணத்தை முன்னிட்டும் நான் கடைசி வரைக்கும் உங்களை கைவிடவே மாட்டேங்க அப்படின்னு சோழன் அசால்ட்டா நடுப்புற சொல்லி முடிச்சுட நிலா அதிர்ந்து போய் பார்க்க அதை விட மத்தவங்க எல்லாருமே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. எல்லாரும் என்னடா நம்மளையவே குறுகுறுன்னு பாக்குறாங்கன்ற பாக்குற சோழன் அப்பதான் யோசிக்கிறாரு.
ஐயோ உளறிட்டனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க, எதுக்குடா இந்த பில்டப்னு பாக்குறாரு பாண்டியன். நிலா முறைச்சுக்கிட்டே இருக்க, சாரிங்க ஒரு ஃப்ளோவில் தெரியாம வந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்ல, நிலா அப்பவும் முறைச்சுக்கிட்டே இருக்க எஸ்கேப்னு தட்டை தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அப்பாடா தப்பிச்சோன்னு அவரு நெஞ்சில கைய வச்சிட்டு இருக்க, இவன் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டானாட்டிருக்குடான்னு பல்லவனும் பாண்டியும் பாத்துக்கிறாங்க. ஐயோ இந்த பொண்ணு என்ன ரியாக்ட் பண்ண போகுதோ தெரியலையேன்னு சேரன் கொஞ்சம் பயத்தோட பாத்துட்டு இருக்காரு. நீ வேற வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டடா, இப்ப பாரு அப்படின்னு சோழன் புலம்பிக்கிட்டு நிக்கிறாரு. அவரு கிச்சன்ல இருந்து மெதுவா எட்டி பார்க்க நிலா சாப்பாட்டை தட்டுல வழிச்சுக்கிட்டு அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன இந்த பொண்ணு சிரிக்குதுன்னு சேரன் பாத்துக்கிட்டு இருக்க பாண்டியனும் பல்லவனும் கூட ஆச்சரியமா பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இன்னும் நிலா சிரிச்சுட்டே இருக்காங்க. அவங்க தட்டை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க எட்டி பாக்குற சோழனும் சிரிக்கிறா, ம் ஓகே ஓகே போடு அப்படின்னு ரெண்டு கையையும் விரிக்கிறாரு. அவ்வளவுதான், அங்கேயே கிச்சன்ல ஒரு குத்தாட்டம் போட ஆரம்பிக்கிறாரு சோழன். அப்படியே அங்க இருக்க மல்லி கருவேப்பிலை எடுத்துக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. நடேசன் கட்டில்ல உட்கார்ந்து கால் நகத்தெல்லாம் புடுங்கிட்டு இருக்காரு. வாயி அன்னைக்கிலே உன்ன தேடுதேன்னு பாட்டு வேற, ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவாரம்பூ அப்படின்னு அவர் பாடிக்கிட்டு இருக்க நிலா வெளியே வர்றாங்க. அப்படியே கையை கட்டிக்கிட்டு குறுகுறுன்னு அவரையே பார்க்க அப்படியே கப்புன்னு வாயை மூடிக்கிறாரு நடேசன். நிலா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கவும், என்ன குறுகுறுன்னு பாக்குற? கேக்குறேன்ல சொல்லு. பசங்க திட்டினா நான் திருப்பி திட்டுவேன், நீ திட்டினா நான் திட்ட மாட்டேன், அதை சாக்கா வச்சு நீ என்ன திட்டலான்னு பாக்குறியா அப்படின்னு நடேசன் கேட்க நிலா எதுவும் சொல்லாம படியில உட்காடுறாங்க. என்ன இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வெட்டுறதா அப்படின்னு நிலா கேட்க அவரே இப்ப நிலாவை குறுகுறுன்னு பாக்குறாரு. இல்ல ஏதோ பாயா இருக்கிற மாதிரி அறுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க நிலா. இப்ப அதுக்கு என்ன, நான் வருஷத்துக்கு ஒரு தடவை நகம் வெட்டுறேன், இல்ல வெட்டாமலே போறேன், அதை பத்தி உனக்கு என்ன, what is your ப்ராப்ளம்னு கேக்குறாரு நடேசன். அதெல்லாம் பண்ண வேண்டிய டயத்துல கரெக்டா பண்ணணும், இல்லைன்னா இப்படிதான் கஷ்டப்படணும் அப்படின்னு நிலா சொல்ல, ஐயய்ய என்ன வர வர கிழவி மாதிரியே பேச ஆரம்பிச்சுட்ட, உன்னைய சின்ன பொண்ணுன்னு நினைச்சா எப்ப பார்த்தாலும் கிழவி மாதிரி அறிவுரை சொல்லிட்டே இருக்க அப்படின்னு நடேசன் சொல்ல நிலா முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்பாடா தப்பிச்சோன்னு அவரு நெகத்துக்கிட்ட குனிய, நான் ஒண்ணு கேட்கவா அப்படின்னு நிலா கேட்க, ம் நீ ஒன்னும் கேட்க வேண்டாம், எழுந்திருச்சு போங்கிறாரு அவரு. வேணான்னு சொன்னாலும் கேட்பேன் அப்படின்னு நிலா சொல்ல, கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அப்புறம் என்ன கேட்கவான்னு ஒரு கேள்வி அப்படின்னு நடேசன் சொல்ல, நீங்க எங்க எல்லாருக்கும் அப்பா தானே அப்படின்னு நிலா கேட்க, அதுவே உனக்கு இப்பதான் தெரியுதா சுத்தங்கிறாரு அவரு. சேரண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, நீங்க பொறுப்பான அப்பாவா என்ன பண்ணணும், அவருக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. எங்க வீட்டுல எங்க அப்பா தான் பொறுப்பா எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணினாருங்கிறாங்க நிலா. ஆ உன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அந்த பொறுப்பான அப்பா தான் பொறுப்பு இல்லாம உனக்கு பிடிக்காத கல்யாணத்தையும் பண்ணி வைக்க பார்த்தாரு, அதனாலதான் நீ வீட்டை விட்டே ஓடி வந்த, அதையும் சேர்த்து சொல்லு அப்படின்னு நிலாவுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு நடேசன். சரி நீங்க ஒரு நல்ல அப்பா தானே, சேர அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணுமா இல்லையா அப்படின்னு நிலா கேட்க விடிஞ்சுது. ஆமா நிலா, நல்ல அப்பன்னா யார் தெரியுமா? அவன் பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கூட்டிட்டு வந்தாலோ இல்ல கல்யாணம் பண்ணி மாலையும் கழுத்துமா வந்தாலோ அவங்கள நல்லபடியா வாழுங்கன்னு சொல்லி வாழ்த்துறவர் தான் ஒரு நல்ல அப்பா. That is a good father. அவன் பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்கான். அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்துக்கிட அவனுக்கு தெரியாது. அப்படி பார்க்க தெரியலன்னா அது அவன் பிரச்சனை, அது ஏன் பிரச்சனை கிடையாது. இந்த கேள்வியை நீ அவன்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு நடேசன் சொல்ல, சரி நீங்க ஒரு நல்ல ப்ரோக்ரஸிவான அப்பான்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல, ம் மேல சொல்லுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு நடேசன். ஆனா உங்க பையனுக்கு தான் லவ் செட் ஆகலையே, அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்ல அப்படின்னு நிலா சொல்ல, ஆமா தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு என்ன அவன் மேல அவ்வளவு அக்கறை அப்படின்னு நடேசன் கேட்க, அண்ணனுக்கும் கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்தா யாரும் அண்ணனை பத்தி கேவலமா பேச மாட்டாங்கல்ல அப்படின்னு நிலா கேட்க, ஏன் நீயும் ஒரு பொண்ணு தானே, இந்த வீட்டுல தானே இருக்க, இப்ப மட்டும் இந்த ஊர்க்காரங்க தப்பா பேசாமலா இருக்காங்க, பேசிக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு நடேசன் கேட்க, இன்னொரு கல்யாணம் நடந்து ரெண்டாவதா ஒரு பொண்ணு வந்தா இப்ப பேசுறத கூட பேச மாட்டாங்க அப்படின்னு நிலா சொல்ல, எழுந்து சம்மணம் போட்டு உட்கார்ந்துகிட்டு நிலாவை பக்கமா திரும்பி உட்கார்ந்து உனக்கு ஒரு கதை சொல்லவான்னு கேக்குறாரு நடேசன். ஆ அதெல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்ல, நான் சொல்றத மட்டும் கேளுங்க அப்படின்னு நிலா சொல்ல, ம் சொல்லுங்கிற மாதிரி பாக்குறாரு. எனக்கு ஒரு பையன் இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், சொந்த வீட்டுல இருக்கான், ஃபியூச்சர்ல நல்லா வருவான், இப்படி தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லி ஒரு நல்ல பொண்ணா சொல்லுங்கன்னு சொல்லி அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னு நிலா கேட்க, ஆமா நீ இந்த வீட்டுக்கு வந்து எத்தனை மாசம் ஆச்சுங்கிறாரு நடேசன். நிலா ஏன்ற மாதிரி பார்க்க, இந்த வீட்டை பத்தி தெரியாத மாதிரியே பேசுற, இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நடேசன் ஒரு கொலைகாரன், நான் ஒரு வீட்டுக்கு போய் என் பையனுக்கு பொண்ணு கொடுங்கன்னு கேட்டா எவனாவது கொடுப்பானா? ஆ இப்படிலாம் நீ என்கிட்ட கேட்டேன்னு உள்ள இருக்கவனுங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வையி, உங்ககிட்ட தான் எகிருவானுங்க பயங்கரமா. என்கிட்ட வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற? ஆமா தினமும் நீ யார்கிட்டயாவது வம்புலுக்கணுமா? பஞ்சாயத்து பண்ணாதான் உனக்கு தூக்கம் வருமா? ஆபீஸ் தானே போற, அங்க வேலையே இல்லையா சொல்லு, கிளம்பு முதல்ல, சும்மா நொய்யி நொய்யின்னுகிட்டு அப்படின்னு நடேசன் திட்ட, உங்ககிட்ட போய் பேசினேன் பாருங்க என்ன சொல்லணும் அப்படின்னு நிலா கடுப்பாயி அங்கிருந்து எழுந்திருக்க, என்னமோ நான் கூப்பிட்டு வந்து உட்காந்து பேசுன்னு சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கிற, நான் என்னமோ வாமா உட்காந்து பேசணும்னு சொன்ன மாதிரி, ஐயோ அப்படின்னு நடேசன் சலிச்சுக்கிட்டு இருக்க, நிலா கோவமா எழுந்து உள்ளர வர்றாங்க. அப்போ பாண்டியன் அவரோட மொபைல காமிச்சு அவளோட பேர் பக்கத்துல ஹார்ட்டா போட்டு விட்டுருக்கிறா, ஏன்னு கேட்டா நீ தான் இப்படி சேவ் பண்ண மாட்டேங்கிற, நானாவது சேவ் பண்ணி தரேன் அப்படின்னு அவளே சேவ் பண்ணிட்டா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, பல்லவனும் சேரனும் உட்கார்ந்து சிரிச்சிட்டு பாத்துட்டு இருக்காங்க. இதை கேக்குற நிலா பயங்கர கோவமாயி, உங்க அப்பாவுக்கு தான் புத்தி இல்ல, உங்க யாருக்குமா இல்ல அப்படின்னு கத்த, சோழன் பல்லவன் பாண்டியன்னு மூணு பேரும் எழுந்து நிக்கிறாங்க. என்னாச்சுங்கன்னு சோழன் கேட்க, நான் இந்த வீட்டுக்கு வரும்போது நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சேர அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு பரபரப்பா பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இப்ப எங்க போச்சு அந்த எண்ணம்லாம்? உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்களுக்கு எல்லாம் அக்கறை இருக்கா இல்லையா அப்படின்னு நிலா கத்த, ஏங்க அக்கறை இல்லாம எப்படிங்க, அதெல்லாம் நிறையவே இருக்குங்கிறாரு சோழன். அக்கறை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்கார்ந்து போன் நோண்டிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க, அப்படி இருந்தா கல்யாணம் நடந்துருமா? அண்ணன் கல்யாணத்தை நடத்துறதுக்கு நீங்க மூணு பேரும் உருப்படியா என்ன பண்ணிருக்கீங்கன்னு நிலா வெளுத்துவாங்க.
மூணு பேரும் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. பாண்டியன் மட்டும் மெல்ல நிமிந்து, நாங்க மூணு பேரும் அண்ணனுக்கு மாறி மாறி பொண்ணு பார்த்தப்போ அண்ணன் ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுச்சு, அதனாலதான் அண்ணன் கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பொண்ணு பாத்துக்கலான்னு நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆ அதானே, உடனே பழிய தூக்கி என் மேல போட்டாச்சு இல்ல அப்படின்னு நிலா கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, சும்மா சொன்னேங்கிறாரு பாண்டியன். சரி நானே உங்களை தடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அதை சொல்லி எவ்வளவு மாசம் ஆச்சு, உங்களுக்கெல்லாம் உங்க அண்ணன் மேல அக்கறையே இல்லையா? நானா வந்து உங்ககிட்ட வெயிட் பண்ணதெல்லாம் போதும், என்ன பாருங்கன்னு சொல்லணுமா? முதல்ல உங்க எல்லாருக்கும் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கா இல்லையா அப்படின்னு நிலா கேட்க, ம் இருக்குன்ற மாதிரி சோழன் தலையாட்டுறாரு. வாய் திறந்து சொல்ல மாட்டீங்களான்னு நிலா கத்த, ஆமாங்க அப்படின்னு சோழன் தலையாட்ட, ஆ கல்யாணம் பண்ணணும்னு பாண்டியனும் தலையாட்டுறாரு. அப்போ அந்த வேலையை முதல்ல பாருங்க, எல்லாருக்கும் பொறுப்புங்கிறதே சுத்தமா இல்ல. இப்படி இருந்தா அந்த மனுஷனுக்கு எப்பதான் கல்யாணம் நடக்குமா? அவரும் தான் கல்யாணத்தை பத்தி பேச மாட்டாரு. மூணு தம்பிங்க இருக்கீங்க, நீங்களும் பேச மாட்டீங்க. எல்லாம் நடக்கும்போது நடக்கட்டும்னு நம்ம இப்படி அமைதியா இருந்தா யார் தான் இனிஷியேட் பண்றது? முதல்ல அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பாக்குற வேலையை பாருங்க. ச்சே அப்படின்னு தையா தக்கான்னு குதிச்சுட்டு நிலா அங்கிருந்து போறாங்க. ஷபா அப்படின்னு சோழன் பல்லவன் தோல்ல கைய வச்சுக்க, என்னடா இவங்க இந்த பேச்சு பேசிட்டு போறாங்கன்ற மாதிரி பாண்டி பாக்குறாரு. சேரன் கடையில பொருள் வாங்கிட்டு இருக்க, என்ன தம்பி என்ன சமையல்னு ஒரு அக்கா கேக்குறாங்க. மீன் குழம்பு வச்சுட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணலான்னு இருக்கேன்க்கா அப்படிங்கிற சேரன், அண்ணே அவரைக்காய் கிலோ எவ்வளோன்னு கேக்குறாரு. அறுபது ரூபா தான் தம்பின்னு அவரு சொல்ல, அறுபது ரூபாயா, என்னென்ன இவ்வளவு விலை சொல்றீங்க அப்படின்னு சேரன் கேட்க, எல்லாம் விலை ஏறிடுச்சு தம்பி அப்படின்னு அவரு ரெகுலர் டைலாக்க சொல்ல, சரி இந்தாங்க அரை கிலோ போடுங்கன்னு பையன் நீட்டுறாரு. அவரு ஸ்கேல்ல எடுத்து வைக்க, போதும்பா போதும் போதும் அப்படின்னு சொல்ல, என்னண்ணே அவ்வளோ கரெக்டா போடுவீங்களா, போடுங்க இன்னும் கொஞ்சம் அப்படின்னு ஸ்கேல்ல இன்னும் கொஞ்சம் எடுத்து போடுறாரு. அவரு நிறுத்திட்டு எடுத்து கொட்ட போக, இன்னும் கொஞ்சம் போடுங்கண்ணே அப்படின்னு சேரன் சொல்ல, கரெக்டா தானே தம்பி போடுறேங்கிறாரு அவரு. உங்களுக்கு கையே வரமாட்டேங்குது, போடுங்க அப்படின்னு பைய திறந்து வாங்கிக்கிறாரு. தம்பி தக்காளி விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு, ஒரு நாலு கிலோ போடட்டுமா அப்படின்னு அவரு கேட்க, நாலு கிலோ வாங்கிட்டு போய் நான் என்னன்னே பண்ண போறேன் என்னென்ன அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அதான் சோழன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்ல, அந்த பொண்ணு சமைக்காதான்னு ஒரு லேடி கேக்குறாங்க. அது நிலா வேலைக்கு போகுதுக்கா அப்படின்னு சேரன் சொல்ல, நீயும் தானேப்பா வேலைக்கு போறேன்னு ஒரு அக்கா கேக்குறாங்க. அது இல்லக்கா, நிலா என் கூட நின்னு எல்லா உதவியும் பண்ணும், தனியா சமைக்க இன்னும் அதுக்கு அவ்வளவா தெரியாது, மத்தபடி கிச்சன்ல நின்னு அவ்வளவு உதவி பண்ணுங்கா அப்படின்னு சேரன் சொல்ல, நான்லாம் மாமியார் சமைக்கும் போது கூட நின்னுதான் சமையலே கத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சிரிக்கிற சேரன், அக்கா பீக்கங்காய் வச்சு என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு. அவங்க எடுக்கிற பீக்கங்காயை பார்த்துட்டு, பீக்கங்காய் வச்சு குழம்பு வைக்கலாம்ப்பா, எங்க வீட்டுல எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், பீர்க்கங்காய் தோல்ல துவையல் அரைச்சிட்டு காயை குழம்பு வைப்பேன், சூப்பரா இருக்கும்னு அந்த லேடி சொல்ல, ஓ எப்படி பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு சேரன். காயை சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டு தக்காளி வெங்காயம் கூட போட்டு அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு இருக்க சேரன் சீரியஸா கேட்டுட்டு இருக்க. அப்போ பாண்டி வண்டி ஓட்ட சோழன் பின்னாடி உட்கார அந்த ரோட்ல வர்றாங்க. டேய் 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 வண்டி நிறுத்துறா வண்டி நிறுத்த அப்படின்னு சோழன் சொல்ல பாண்டி வண்டியை நிறுத்துறாரு. அங்க பாத்தியான்னு சோழன் சொல்ல பாண்டி அங்க பாக்குறாரு. அந்த அக்கா அதுக்குள்ள ரெசிபியை சொல்லி முடிச்சு அவ்வளவுதான் பாக்குறாங்க. சூப்பர் காங்கிற சேரன் அக்கா உங்களுக்கு பண்ண தெரியுமான்னு இன்னொரு லேடிட்ட கேக்குறாரு. ஆ துவையலுக்கு சட்னி பண்ற மாதிரி தேங்காய் போட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்கி அரைச்சி எடுத்தா துவையல் ரெடிங்கிறாங்க அந்த அக்கா. ஏண்டா இப்படி இருந்தா அண்ணனுக்கு எப்படிடா கல்யாணம் நடக்கும், கொஞ்சம் இரு வர்றேன்னு சோழன் அண்ணன் கிட்ட போறாரு. ஆ இந்தாங்க அண்ணே அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டு சேரன் திரும்ப அண்ணே கொஞ்சம் இங்க வாயேன் அப்படின்னு சோழன் கூப்பிட்டுட்டு இருக்க, அண்ணே நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்ல கொஞ்சம் கருவேப்பிலை கொடுங்க அப்படின்னு கேட்க அவரு இந்தாப்பா இந்தான்னு ஒரு கொத்து கருவேப்பிலையை நீட்டுறாரு. ஐயோ அப்படின்னு தலையில அடிச்சுட்டு நிக்கிறாரு சோழன். போதும் போதும் வா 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 அப்படின்னு சேரனோட கையை பிடிச்சி சோழன் இழுக்க அக்கா வரேன்க்கா அப்படின்னு சேரன் சொல்ல சரி தம்பிங்கிறாங்க அவங்க. அண்ணே அண்ணே சும்மா வா என்ன என்னண்ணே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சோழன் கேட்க நான் என்னடா பண்ணேன்னு கேக்குறாரு அவரு. அந்த பொம்பளைங்கிட்ட எல்லாம் இப்ப உனக்கு என்ன பேச்சு அப்படின்னு சோழன் கேட்க டேய் நான் ஒண்ணும் பேசலடா, பீர்க்கங்காய் துவையில எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க நான் கேட்டுக்கிட்டு இருந்தேங்கிறாரு சேரன். பாத்துக்கடா அப்படிங்கிற மாதிரி சோழன் பாண்டிய பார்க்க ஆ அதுதான் இப்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாண்டி சொல்ல டேய் அப்படி இல்லடா, பல்லவன் எது செஞ்சாலும் ஏதாவது புதுசா செய்யுங்கன்னு கேக்குறான், பீர்க்கங்காய் குழம்பு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்ல அதான் எப்படி பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சேரன் சொல்ல சோழனும் பாண்டியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்ன ஊர்ல இருக்கவங்க எல்லாம் நம்ம வீட்டை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்கன்னா நீங்க அவங்க பேசுறதுக்கு ஏத்த மாதிரி பாயிண்ட் எடுத்து கொடுப்பியா அப்படின்னு சோழன் கேட்க அண்ணே இப்போ உங்ககிட்ட நல்லா பேசுற இதே பொம்பளைங்க நாளைக்கு அவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணை ஒரு பொண்ணு கேட்க போனா இதையே காரணம் காட்டி வேணான்னு சொல்லுவாங்க. இது தெரியாம நீ அவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்க, முதல்ல நீ எதுக்கு தள்ளுவண்டியில காய்கறி வாங்கிட்டு இருக்க, சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்க வேண்டியது தானே அப்படின்னு பாண்டி கேட்க சூப்பர் மார்க்கெட்ல மட்டும் லேடிஸ் இருக்க மாட்டாங்களாங்கிறாரு சோழன். அங்கேயும் அண்ணன் இதே மாதிரி தான் நின்னு பேசிட்டு இருக்கோம்னு அவரு சொல்ல டேய் உங்களுக்கெல்லாம் என்னடா ஆச்சு, அவங்கெல்லாம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கடா, சின்ன வயசுல இருந்து இதே தெருவுல இருக்கோம், தினம் காய்கறி வாங்கும்போது பேசுவேண்டா, என்னமோ நான் இன்னைக்குதான் அவங்கள புதுசா பாக்குற மாதிரியும் பேசுற மாதிரியும் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சேரன் கேட்க ரெண்டு பேரும் இது தேரவே தேராதுங்கிற மாதிரி பாத்துக்கிறாங்க. அண்ணே உங்ககிட்ட இவங்க நல்லா பேசுற மாதிரி பேசி பின்னாடி நமக்கே ஆப்பு அடிப்பாங்கன்னுங்கிறாரு பாண்டி. டேய் அப்படிலாம் நாம யோசிச்சுட்டு இருந்தா வீட்டை விட்டே வெளியில வர முடியாதுடா அப்படின்னு சேரன் சொல்ல ம் இனிமே அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ காய்கறி வாங்குறதா இருந்தா ஆன்லைன்லயே போட்டுக்கலாம், நீ காய்கறி வாங்குறேன்னு சொல்லி வெளியெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சோழன் சொல்ல ஆன்லைன்லயா லூசாடா நீ, அவங்க நாலு நாள் ஃப்ரிட்ஜ்ல வச்ச காய்கறியை எடுத்து கொடுப்பாங்க, அதுல என்னடா சத்து இருக்கும், நான் இங்கேயே வாங்கிக்கிறேன், நீங்க கிளம்புங்க, போங்க போங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன்னு நடக்க ஆரம்பிக்கிறாரு சேரன். ரெண்டு பேரும் படு டென்ஷன் அவரோட முதுகையே வெறிச்சு பாக்குறாங்க. டேய் என்னடா அண்ணன் இப்படி இருக்கு அப்படின்னு சலிச்சுக்க விடுடா உட்காரு அப்படின்னு பாண்டி வண்டியை ஸ்டார்ட் பண்ண சோழன் பின்னாடி உட்கார்றாரு. சரி வண்டியை எடுன்னு சோழன் சொல்ல பாண்டியனோட வண்டி போயிட்டு இருக்கு. நிலாவும் பல்லவனும் பேசிக்கிட்டே நடந்து வர்றாங்க. அண்ணி அப்படின்னு கூப்பிட நிலா பாக்குறாங்க. ஏன் திடீர்னு நீங்க சேரண்ணன் கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னு கேட்க, திடீர்னா ஏண்டா சேரண்ணனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டாமா, கொஞ்ச நாள் போகட்டும்னு பாக்குறதுக்காக பிரேக் விட்டுருந்தோம், அதுக்கு என்ன அப்படியே மறந்துட முடியுமா அப்படின்னு நிலா கேட்க, இல்ல நீ காலையில சடனா கோவமா பேசுற மாதிரி இருந்தது அப்படின்னு பல்லவன் கேட்க, அண்ணன் கல்யாணத்தை அப்படியே விடக்கூடாதுல்ல, நம்ம பேசலன்னா அண்ணன் நமக்கு என்னன்னு இருக்காரு, அப்புறம் நாமளும் ஆரம்பிக்கிறோம், பொண்ணெல்லாம் பாக்குறோம், அப்புறம் அப்படியே விட்டுடுறோம், அது தப்பு இல்ல, இந்த முறை அண்ணன் கல்யாணத்தை எப்படியாச்சும் முடிக்கிறோம் அப்படின்னு நிலா சொல்ல, முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் அப்படின்னு தலையாட்டிக்கிட்டே பல்லவன் கூட நடக்கிறாரு. சரி இப்ப நம்ம அண்ணனுக்கு பாக்குற பொண்ணு எப்படி இருக்கணும் அப்படின்னு நிலா கேட்க, பல்லவன் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு உங்களை மாதிரியே இருக்கணும் நீங்கிறாரு. நிலா அவரையே பார்த்துட்டு என்ன மாதிரியா அப்படின்னு கேட்க, ஆ ஆமாங்கண்ணே, நீங்க எங்க வீட்டுக்கு வந்து எவ்வளவு சீக்கிரம் ஜெல் ஆயிட்டீங்க, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பல்லவன் சொல்ல சிரிச்சுட்டே நடக்கிறாங்க நிலா. அவங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாப்ல வந்து நிக்க அங்க கொஞ்சம் பேர் நிக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு பல்லவனை பாக்குறதும் டக்குன்னு திரும்பிக்கிறதுமா இருக்காங்க. பல்லவன் அப்படியே திரும்ப லைட்டா சிரிக்கிறாங்க. பல்லவன் படக்குன்னு திரும்பிக்கிறாரு. சரி உனக்கு எப்படி பொண்ணு வேணும்னு நிலா கேட்க, எனக்கா, எனக்கு என்னன்னே அவசரம், ஒரு வருஷம் போகட்டும், காலேஜ் முடிச்ச உடனே பண்ணிக்கிறேங்கிறாரு பல்லவன். என்ன ஒரு வருஷமா, அப்படியே போட்டேனா, நீ எல்லாம் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்ல தான் கல்யாணமே பண்ணணுங்கிறாங்க நிலா. அது ரொம்ப லேட் இல்லை நீ அப்படின்னு கேட்க நிலா முறைக்கிறாங்க. இல்ல சோழ என்ன சீக்கிரமே கல்யாணம் பண்ணிடுச்சு, பாண்டி என்ன சீக்கிரம் பண்ணிடும் போல இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல, நல்லா பண்ணுனாரு உங்க சோழ என்ன அப்படின்னு நிலா சொல்ல, அண்ணி அந்த சண்டைக்குள்ள நான் வரல அண்ணி அப்படின்னு பல்லவன் சிரிக்க நிலாவும் சிரிக்கிறாங்க. அந்த பல்லவன் எதேச்சியா ரோட்டு பக்கம் திரும்ப அந்த பொண்ணு பல்லவனைய பார்த்துட்டு இருக்கு. பல்லவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இந்த பக்கம் திரும்பிக்கிறவரு ஆட்டோமேட்டிக்கா அவர் தலை அந்த பக்கம் திரும்புது. டேய் லஞ்ச் எடுத்து இல்லடா நீ அப்படின்னு நிலா கேட்க, ஆ எடுத்துட்டேன் நீ அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் இப்பெல்லாம் நீ ஒழுங்கா மதியம் சாப்பிடுறதே இல்லையா, அண்ணன் ஒரே கம்ப்ளைண்ட் அப்படின்னு நிலா சொல்ல, நல்லா இருந்தா சாப்பிட மாட்டோமா நீ, எப்ப பார்த்தாலும் காரக்குழம்பு கூட்டுன்னு கொடுத்து போர் அடிக்குது அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, ஒழுங்கா சாப்பிடுறா அப்படின்னு நிலா சொல்ல, சாப்பிடுறேன் நீ சாப்பிடுறேன், அண்ணன் டேஸ்டா தான் பண்ணுது, ஆனா எனக்கு தான் ஒரே இதை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது, இனிமே உங்களுக்காக கண்டிப்பா சாப்பிடுறேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க நிலா. அந்த பொண்ணு அப்பப்ப பல்லவனையே பார்த்துட்டு இருக்கு. நிலாவும் பல்லவனும் பேசிட்டு இருக்க அந்த பொண்ணு ஒரு சின்ன சிரிப்போட பல்லவனையே பார்த்துட்டு இருக்க பல்லவனும் அப்பப்ப நைஸா திரும்பி பாக்குறாரு. பல்லவன் பார்க்க அந்த பொண்ணு கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பிட்டு கையில வாட்ச பார்த்துட்டு மறுபடியும் பல்லவனை பாக்குது. இதுவரையிலும் கவனிக்காத நிலாவும் இதை கவனிக்கிறாங்க. என்னடா அந்த பொண்ணை சைட் அடிக்கிறியான்னு பல்லவனை கேட்க, ஐயோ அப்படிங்கிறாரு அவரு. அடிக்கடி திரும்பி பாக்குற அப்படின்னு நிலா கேட்க, ஐயோ இல்ல நீ நான் பார்க்கல, நான் கேஷுவலா திரும்பி பார்த்தேன், அந்த பொண்ணு தான் என்னையவே பார்த்துட்டு இருக்குங்கிறாரு பல்லவன். நீ எதுக்கு திரும்புற, நீ திரும்புறதுனால தானே அந்த பொண்ணு பாக்குது அப்படின்னு நிலா கேட்க மறுபடியும் ஒரு தடவை பார்த்துட்டு, இல்ல நீ பாக்கலன்னால அந்த பொண்ணு என்னதான் பாக்குதுங்கிறாரு பல்லவன். அப்படியா சொல்ற அப்படின்னு நிலா கேட்க, அப்படியே கேஷுவலா பாருங்க கேஷுவலா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் சீரியஸா ரோட்டுக்கு ஆப்போசைடு அங்க இங்கன்னு பாக்குற மாதிரி சீன் போடுறாங்க. அப்புறம் நிலா அப்படியே தலையை ஒதுக்குற மாதிரி திரும்ப அந்த பொண்ணு பல்லவனை தான் பாத்துட்டு இருக்கு. நிலா பார்த்ததும் பட்டுன்னு அந்த பொண்ணு பார்வையை திருப்பிக்க, ஆமாண்டா இங்கதான்டா பாக்குதுங்கிறாங்க நிலா. இங்க பாக்கல, என்ன பாக்குறாங்க, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், என்னை பாத்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு பல்லவன் சொல்ல, யாருடா அதுங்கிறாங்க நிலா. உனக்கு தெரியுமான்னு நிலா கேட்க பல்லவன் மறுபடியும் அந்த பொண்ணை ஒரு பார்வை பார்த்துட்டு, நம்ம ஏரியால இப்பதான் புதுசா குடி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஏண்டா இந்த ஏரியால இருக்க எல்லா பொண்ணுங்களையும் தெரியுமா அப்படின்னு நிலா ஒரு மாதிரி குரல்ல கேட்க அவரு கொஞ்சம் வெக்கத்தோடு சிரிச்சுட்டு ஒரு அளவுக்குங்கிறாரு. ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்க, இப்ப நான் கேஷுவலா பாக்குறேன், அந்த பொண்ணு என்னையவே பாப்பா பாருங்க அப்படிங்கிற பல்லவன் முகத்தை தடவிக்கிட்டு கேஷுவலா திரும்புறாராம். அவரையே பாத்துக்கிட்டு இருந்த பொண்ணு அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. இப்படியே மாத்தி மாத்தி பாத்துட்டு இருக்காங்க. ஆஹ் பாத்தீங்களா என்னதான் பாக்குது, முன்ன பின்ன இந்த பொண்ணை நான் பார்த்தது கூட இல்ல, எப்படி பாக்குதுன்னு பாருங்க அப்படிங்கிற பல்லவன் மறுபடியும் திரும்பி அந்த பொண்ணை பார்க்க அந்த பொண்ணு இவருதான் பாக்குது. பல்லவன் ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு திரும்ப, என்னடா வெக்கப்படுறியா அப்படின்னு நிலா கேட்க, இருக்காதா பின்ன, ஒரு பொண்ணு என்ன பாக்குது ஒரு மாதிரி இருக்காதா அப்படின்னு பல்லவன் கேட்க, இல்ல காலேஜ்ல ஒரு பொண்ணு உன்னை பாக்குறதா சொன்னியே அது என்னாச்சுங்கிறாங்க நிலா. அதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு அப்படின்னு பல்லவன் வருத்தத்தோடு சொல்ல, ஏண்டாங்கிறாங்க நிலா. அவ சும்மா ஃப்ரெண்ட்லியா தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தா, நான் தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற பல்லவன், ஆனா இந்த பொண்ணு பாக்குறத பார்த்தா அப்படி தெரியல, நீ நிஜமாவே என்னதான் பாக்குறா, நீங்களும் பாத்தீங்கல்லன்னு பெருமையா கேக்குறாரு. உம் அப்படின்னு நிலா தலையாட்ட, நிலாவும் பல்லவனும் இந்த பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு வேற பக்கம் பாக்குறதும், அவங்க ரெண்டு பேரும் வேற பக்கம் பார்த்தா இந்த பொண்ணு பல்லவனை பாக்குறதும் இப்படியே மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கு. பல்லவனும் அப்படியே ஓரக்கண்ணால நைஸா பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. நாளைய ப்ரோமோல நிலா அவங்க அண்ணிய ஒரு ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்றாங்க. அண்ணி என்ன விஷயம்னு கேட்க, நீ டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்க அவங்க அம்மாவும் அங்க வந்திருக்காங்க. சோழனும் இருக்காரு. கல்யாணம் ஆகி முழுசா ஒரு நாலஞ்சு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள டிவோர்ஸ்னு போய் நிக்கிற அப்படின்னு அவங்க அம்மா நிலாவை திட்டிட்டு இருக்க, ஓ அன்னைக்கு நாம பார்த்த வேலை தானோ அப்படின்னு யோசிக்கிறாரு சோழன். சோழனோட மனசுல அன்னைக்கு அவர் பண்ணின வேலை ஞாபகம் வருது. நிலாவோட அம்மா கார்ல போயிட்டு இருக்க இவர் வேற ஒரு மொபைல்ல இருந்து கால் பண்ணி குரலை மாத்திக்கிட்டு, நான் உங்க பொண்ணு நிலாவோட லாயர் பேசுறேன் அப்படின்னு சொல்ல, வக்கீலான்னு கேக்குறாங்க அவங்க. உங்க பொண்ணு டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சோழன் வாய்ஸ மாத்தி சொல்ல, டிவோர்ஸ் ஆன அதிர்ந்து கேக்குறாங்க நிலா அம்மா. ஆமா அப்படின்னு சோழன் சொன்னது அவர் மைண்ட்ல வருது. நிலாவோட அம்மா அவங்க அண்ணி நிலான்னு மூணு பேரும் மாத்தி மாத்தி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஐயையோ இப்பதான் ஒரு அலை அடிச்சு ஓஞ்சுது, எதிர்பார்க்காம அடுத்த அலை வருதே, என்ன பண்றதுன்னு பயந்து போய் பாக்குறாரு சோழன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.